அலையோட ஓசை கேக்குதா? ஆமா, பூங்குழலிக்கும் இதே மாதிரிதான் கேட்டிருக்கோம். இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கோடியக்கரை, அதாவது பொன்னியின் செல்வன்ல பூங்குழலி வந்து வந்தியத்தேவனை கூட்டிட்டு போவாங்கல்ல இலங்கைக்கு, அந்த இடத்துல இருக்கும். இங்க வந்து சோழர் காலத்து துறைமுகமும் இருக்கு. பார்க்க போலாமா? என் கூட சேர்ந்து நீங்களும் வர்றீங்களா? நம்மளுடைய வரலாற்று பயணம் நாகப்பட்டினத்துல. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வணக்கம், நான் கௌரன் பேசுறேன். இது சண்டே டிஸ்டர்பஸ் வலையொலியில் வருகின்ற காணொலி. Aayirathil Oruvan 2.0 அத்தியாயம் இருபத்தி ஐந்து. இடம் பாண்டிய தேசத்தின் தலைநகரம். அரசே, ம் கூறுங்கள் அமைச்சரே. கொங்கு மண்டலத்திலிருந்து ஓலையில் செய்தி வந்திருக்கிறது. ம் யார் எழுப்பியிருக்கிறார்? மோகூர் பழையனவர்கள். என்ன செய்தியா? எவ்வளவோ முயற்சி செய்தாராம், இளவரசரை தடுக்க முடியவில்லையா? இதுதான் நடக்கும் என்று எமக்கு முன்பு இதுதான் நடக்கும் என்று எமக்கு முன்பே தெரியும். ஆகையால் தான் நான் தெல்ல தெளிவென ஓலையில் அனுப்பியிருந்தேன் அந்த செய்தியை. வீரபாண்டியனிடமும் எதுவும் கூறாமல் அவனை அழைத்துக் கொண்டு வாருங்கள் என்று. கண்டிப்பாக அவர் ஏதேனும் விடயங்களை கூறியிருப்பார். அரசே, முன்பே செய்தி ஏதேனும் இளவரசருக்கு கிட்டியிருக்குமோ? இல்லை, இலங்கையிலிருந்து வந்த எந்த செய்தியும் வீரபாண்டியனுக்கு செல்லக்கூடாது என்பதில் நான் திட்டவட்டமாக இருந்தேன். எனக்கு தெரிந்து போர் முடித்த கையோடு அவன் அவனது நண்பனை பார்க்க செல்ல வேண்டும் என்று கருதியிருப்பான். அதுதான் இங்கு பிரச்சனைக்கே ஆரம்ப புள்ளியாக இருக்கும். அந்த வருவிசை வீரனே யார் பேச்சையும் கேட்க மாட்டான். அவன் பாட்டுக்கு இறங்கி அவன் ஒரு போக்கில் போவான். இப்போது இவனும் அவனோடு சேர்ந்து விட்டால் அவ்வளவுதான். என்ன செய்து வைக்கப் போகிறார்கள் என்று எனக்கு புரியவே இல்லை. ஒருவேளை இருவரும் சேர்ந்து உம் இருவரும் சேர்ந்து விட்டால் அவ்வளவுதான். ஒரு வேலையெல்லாம் இல்லை, ஒரு வேலையும் இல்லாமல் போய்விடும். அரசே, அப்படி பார்த்தாலும் அந்த சந்திரபானு தமிழர்களுக்கு தொல்லை கொடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார். அவனை ஒரு கை பார்ப்பதில் ஒன்றும் தவறில்லை அரசே. உம் நீங்கள் மந்திரியார் தானே?
என்ன அரசே, கூறுங்கள். நீங்கள் பாண்டிய தேசத்தின் மந்திரிதானே? ஆம், மந்திரிதான். அமைச்சர் பொறுப்பிலும் இருக்கிறேன். உம் அப்படி என்றால் நாட்டு மக்களுடைய நலனை பற்றி சிந்திக்க வேண்டும். இப்படி சிந்திக்க கூடாது. அரசே, அவன் மக்களுக்கு இடையூறு செய்கிறான். அப்படி பார்க்கும் பொழுது வருவிசை வீரன் கண்டிப்பாக அங்கு ஏதேனும் விடயங்களை செய்திருப்பான். அது நல்லதுதானே? நாம் போய் கேட்க வேண்டிய இடத்தில் அவன் கேட்கிறானே. உம் அவன் எப்படி கேட்பான் என்று எமக்கு தெரியும். எதிரே நிற்பது எதிரி தேசத்தின் அரசன். அவன் முதலில் நமக்கு நட்போலையைத்தான் அனுப்பியிருக்கிறான். நாம் நமது பிரதிநிதிகளை யாராவது அனுப்பி அவனிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்க வேண்டும். நாம் தாமதித்து விட்டோம். ஒருவேளை இலங்கையில் இருக்கும் சந்திரபானு, பாண்டியர்களுக்கு நான் ஓலை அனுப்பவில்லை, அவர்கள் எந்த ஒரு மறு ஓலையும் அனுப்பவில்லை. பாண்டியர்களுக்கு நான் ஓலையை அனுப்பினேன், ஆனால் அவர்கள் எந்த ஒரு மறு ஓலையும் அனுப்பவில்லை. இதிலிருந்தே தெரிகிறது அவர்கள் என்னோடு நட்பு பாராட்ட விருப்பமில்லை என்று ஒரு வேளை கருதியிருந்தார். என்ன செய்வது? அதனுடைய வெளிப்பாடு கூட இப்படி நடக்கலாம் அல்லவா? நான் அப்போதே கூறினேன், இலங்கையில் இருக்கும் சந்திரபானுக்கு என்ன செய்தி அனுப்புவதென்று. இரண்டு முறை வணிகர்கள் கூட வந்து கேட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அதுதான் நான் செய்த தவறு. ஐயோ அரசே, நீங்கள் கூறியது தவறு என்றெல்லாம் நாங்கள் கூறவில்லை. இருந்தாலும் புரிகிறது, நான் என்ன செய்திருக்க வேண்டும் என்று இப்போது புரிகிறது. அரசே, இந்த கேள்வியை நான் கேட்கக்கூடாது, இருந்தாலும் கேட்கிறேன். எதற்காக தாமதித்தீர்கள் என்று கூறலாமா? ஹம் வீரபாண்டியனை பற்றி சிந்தனை எமக்கு இப்போது போய்கொண்டே இருக்கிறது. திருமண வயதையும் எட்டிவிட்டானவன். அவனுக்கென்று ஒரு குடும்பத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்னும் அவன் பொறுப்பில்லாமல் காணப்படுகிறான். <laughs> என்ன சிரிப்பு அமைச்சரே? மன்னியுங்கள் அரசே, வீரபாண்டியருக்கு பொறுப்பில்லை என்றால் பிறகு இங்கு யாருக்கு பொறுப்பிருக்கிறது என்று கருதுகிறீர்கள்? போர்க்களத்தில் முன் நின்று பாண்டிய தேசத்திற்கு வெற்றிகளை குவித்துக் கொண்டு வருகிறார். அவரை போய் நீங்கள் பொறுப்பற்றவர் என்று கூறுகிறீர்களே. ஹம் போரில் நின்று வாள் சண்டை இடுபவன் எவன் வேண்டுமானாலும் செய்யலாமடா. பொறுப்புடன் ஒரு வேலையை செய்வதற்கு பக்குவம் வேண்டும், புரிகிறதா? அப்படி என்றால் வீரபாண்டியருக்கு பக்குவம் இல்லை என்று கூறுகிறீர்களா? அதெல்லாம் இருக்கிறது. ஆனால் இப்போது அவன் இங்கு வந்திருந்தால் இந்த விடயத்தை கூறி சந்திரபானுவை போய் நான் பார்த்திருக்கச் சொல்வேன். சந்திரபானுவிடம் நட்பு பாராட்டி விட்டாலோ அல்லது ஏதேனும் ஒப்பந்தத்தை போட்டுவிட்டாலோ பிறகு வீரபாண்டியனை அந்த பகுதிக்கே நான் ஒரு குறுநில தேசத்தின் அரசனாக முடிசூடி விடுவேன். அவனும் எவ்வளவு நாட்களாகத்தான் முன்தளத்தில் நின்று போர் செய்து கொண்டே இருப்பான் ஒரு படை தளபதியாக. பாண்டிய தேசத்தின் இளவல் என்று அவனுக்கும் நான் ஏதேனும் செய்ய வேண்டும் அல்லவா? ஓ, இதற்காகத்தான் அவரை நீங்கள் இங்கு வரச் சொன்னீர்களா? உம் இதை தெல்ல தெளிவென கூறி அவனை போய் நட்போலை அனுப்பிய சந்திரபானுக்கு என்ன வேண்டும் என்று கேள். மேலும் சாவகத்திடம் இன்னும் வணிகத்தை எப்படி மேம்படுத்தலாம் என்று பேசிவிட்டு வா என்று சிந்தனை இருந்தது. ஆனால் இப்போது அவன் எல்லைக்கு சென்று விட்டான்.
இந்நேரத்தில் அந்த வருவிசை வீரன் என்ன பிரச்சனையை உருவாக்கி வைத்திருக்கிறானோ என்று தெரியவில்லை. நீங்கள் என்ன, அவன் வெறும் எல்லையில் இருக்கும் பாதுகாப்பு வீரர்களுக்கு தலைமை பொறுப்பில் இருப்பவன். அவன் என்ன பிரச்சனையை செய்துவிட முடியும்? உம் அப்படி கேள். அவனுக்கு கட்டளையெல்லாம் இட முடியாதடா. மேலும் சிறுவயதிலிருந்து அவன் வீரபாண்டியனோடே வளர்ந்தவன், என்னை அவ்வப்போது பார்த்தவன். ஆகையால் நான் ஒரு அரசன், நான் இடும் கட்டளையெல்லாம் அவனுக்கு ஒரு அரசனை பார்ப்பதை போலவோ அல்லது அரசனுடைய கட்டளையை கேட்பதைப் போலவெல்லாம் தோன்றாது. சிறு வயதில் ஆ எனது நண்பனின் அண்ணன் கூறுகிறான், நான் வளர்ந்த இடத்தில் இருந்த சகோதரன் கூறுகிறான் என்றுதான் பேசிக் கொண்டிருப்பான். ஆகையால் அவனுக்கு கட்டளை எல்லாம் இட முடியாது. கட்டளை இட்டாலும் அதை ஒரு பொருட்டாகவே எண்ண மாட்டான். அப்படி இருக்கும் ஒருவனை பிறகு தலைமை பொறுப்பில் எதற்காக வைக்க வேண்டும்? உம் எனது தம்பி வருவான், அவனிடம் கேள். நீ என்ன அரசே, அப்படி என்றால் இப்படி என்கிறீர்கள், இப்படி என்றால் அப்படி என்கிறீர்கள். உம் இந்த இடத்தில் தான் நான் இவ்வளவு நாட்களாக நின்று கொண்டிருக்கிறேன். பாண்டியர்கள் சோழர்களை கூட வீழ்த்தி விட்டார்கள். ஆனால் இன்னும் இந்த இரண்டு பேரின் நட்புக்கு இடையே மாட்டிக்கொண்டு தவிக்கிறேனடா. அவனை ஏதேனும் கூறிவிட்டால் இவன் கோவித்துக் கொள்கிறான், இவனை ஏதேனும் கூறிவிட்டால் அவன் கோவித்துக் கொள்கிறான். இப்படி சிறுபிள்ளைத்தனமாக கோவித்துக் கொள்கிறார்கள், சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். ஏன் சென்ற முறை அவனை நான் ஏதோ அகற்றிவிட்டேன். அதற்கு வீரபாண்டியன் இரண்டு நாட்கள் உணவு உண்ணவில்லை தெரியுமா? இளவரசரா? இல்லை. பிறகு எமது தம்பி. அரசே ஆடே, பிறகு நான் என்ன கூறிக்கொண்டிருக்கிறேன், நீ என்ன பேசிக் கொண்டிருக்கிறாய்? கடினமான காலம்தான். ஒருவேளை அந்த வருவிசை வீரனுக்கும் பெண் பார்த்து விட்டால்? உம் இதில் தான் சிக்கலே இருக்கிறது. என்ன, இருவரும் இருவரும் பெண்களை பார்ப்பார்களாம். ஆ, இவன் திருமணம் செய்ய போகும் பெண்ணை அவன் பார்க்க வேண்டுமாம், அவன் திருமணம் செய்ய போகும் பெண்ணை இவன் பார்ப்பானாம். ஐயோ, இது தவறாக மாறிவிடுமே. அடச்சி, பெண் பார்க்க செல்வார்களாம். ஓ, அப்படி ஒரு நட்பா? உம் ஆம், இப்படியும் ஒரு நட்பா என்று கேட்க வேண்டிய இடத்தில் அப்படி ஒரு நட்பா? சரி சரி அரசே, இப்போது பிரச்சனைக்கு என்ன முடிவு, அதை கூறுங்கள். சோ, ஒரே பிரச்சனையாகத்தானடா இருக்கிறது. இந்த வருவிசை வீரன் அங்கு என்ன செய்து வைத்திருக்கிறான் என்று தெரியவில்லை. தமிழர்களுக்கும் அந்த சந்திரபானு இடையூறு கொடுத்திருக்கிறான். கண்டிப்பாக வருவிசை வீரன் ஏதாவது செய்திருப்பான். இப்போது வீரபாண்டியனும் அவனோடு சேர்ந்து விட்டால் அவ்வளவுதான். நேரடியாக சந்திரபானுவிடம் வம்பிழுப்பார்கள். அப்படியெல்லாம் இழுத்துவிடக் கூடாதுடா. அவன் சாவகத்தின் அரசன். சாவகத்திடம் நட்பு பாராட்டி விட்டால் பிறகு நமது தமிழக வணிகர்களும் தமிழ் மக்களும் அதிகமாக பயனடைவார்கள். ஆம் அரசே, இதை பற்றி தான் பெருவணிகர்களும் பல பேரும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தான் இந்த சந்திரபானுவிடம் நடத்தும் பேச்சுவார்த்தை மிகவும் முக்கியமானது. அவனுக்கு ஏதோ இலங்கையில் புத்தருடைய பல்லும் இலங்கையும் வேண்டும் என்கிறான். ஒப்பந்தம் செய்து பார்ப்போம். அதன் பின்னர் என்ன நடக்கும் என்று பார்த்துக் கொள்ளலாம். புத்தரின் பல்லை எடுத்துக்கொண்டு செல்வது சரியா? அதெல்லாம் சரியில்லை. அவனுக்கு அது கிட்டவும் கிட்டாது. ஏன் அப்படி கூறுகிறீர்கள்? ஒருவேளை இலங்கை அரசனை கொடுக்க முயன்றால் பிறகு பாண்டியர்களின் உண்மை முகத்தை அவன் காண வேண்டியதாக இருக்கும்.
அது சரி. என்ன, இப்போதுதான் வருவிசை வீரனையும் வீரபாண்டியனையும் குத்தம் கூறிக்கொண்டிருந்தீர்கள். இப்போது தாங்களும் அப்படித்தானே பேசுகிறீர்கள்? நான் கடை நிலையில் இறங்கி இந்த நிலைமைக்கு வருவேன் என்று கூறினேன். அவர்கள் முன்னிலையிலேயே அப்படி செய்வார்களாடா? சரி, எதற்காக என்னை திட்டிக் கொண்டே இருக்கிறீர்கள்? உம் பிறகு அவர்கள் இருவரையும் என்னால் திட்ட முடியாதே, ஆகையால் தான் உன்னை திட்டுகிறேன். இது என்னது, அவர்களை திட்ட முடியாவிட்டால் என்னை திட்டுவீர்களா? அப்படி என்றால் அவர்களுக்கு கொடுக்கும் சம்பளத்தை எனக்கு கொடுப்பீர்களா? இல்லை அரசே, ஏதோ தவறாக கூறிவிட்டேன். உமக்கு உமது பிரச்சனை அல்லவா? இல்லை இல்லை இல்லை, சரியாகத்தான் சொல்லியிருக்கிறீர்கள். என்ன செய்யலாம் அரசே? கூறுங்கள் குருவே. எனக்கு ஒரு யோசனை. என்ன? ஒரு வேளை தலைமை பொறுப்பில் இருக்கும் வருவிசை வீரனுக்கு பதவி கொடுக்காமல் போய்விட்டால் என்ன கூறுகிறீர்கள்? வருவிசை வீரன் கண்டிப்பாக அங்க பிரச்சனையை செய்வான் என்று உங்களுக்கும் தெரியும், எமக்கும் தெரியும், ஏன் இப்போது சென்று கொண்டிருக்கும் வீரபாண்டியனுக்கும் தெரியும். இதை தடுக்க ஒரே வழி, இப்போது தலைமை பொறுப்பில் வருவிசை வீரன் இல்லை, வேறொருவன் இருக்கிறான் என்று அவனுடைய பெயரை கொடுத்து விடுங்கள். ஒரு மாதம் வருவிசை வீரனுக்கு ஓய்வு காலம் என்று சொல்லிவிடுங்கள். முடிந்தது கதை. ஆ, இது கூட நல்ல ஒரு யோசனை தான். இருப்பினும் இருப்பினும் என்ன, வீரபாண்டியன் செல்கிறானே, அவனுக்கு அனைத்து பொறுப்புகளும் இருக்கிறது அல்லவா? உம் அதற்கும் ஒரு வழி இருக்கிறது. அவனுக்கும் அதே சட்டத்தை இடுங்கள் வீரபாண்டியனுக்கு. ஆம், படை தளபதியாகவும் முக்கிய பொறுப்பில் இருக்கும் வீரபாண்டியனுக்கு குறுநில தேசத்தின் அரசனாக உயர் பதவி கொடுக்கப் போகிறோம் என்று முரசு கொட்டுங்கள். அதற்காக தற்போது இருக்கும் பதவி பறிக்கப்படுகிறது என்று கூறிவிடுங்கள். அப்படி கூறினால் அது பிரச்சனைகள் முடியாதா? என்ன கூறுகிறீர்கள்? இல்லை, அண்ணன் தம்பிகள் என்று இன்னும் பல பேர் இருக்கிறார்கள். திடீரென்று வீரபாண்டியனை படை தளபதி இல்லை என்று நான் கூறினால் பிறகு சொந்த பந்தங்களுக்குள்ளேயே சுந்தரபாண்டியன் பொறாமைப்படுகிறான், ஆகையால் தான் வீரபாண்டியனுக்கு பதவி கொடுக்க மறுக்கிறான் என்றெல்லாம் கூறுவார்கள். அது எப்படி கூற முடியும்? தாங்கள் தான் முரசு கொட்டி ஊருக்கே அறிவிக்கை விடுகிறீர்களே. நீங்கள் கூறுவதும் சரிதான். இந்த இடத்தில் இருவரின் பதவியும் பறிக்கப்படும். பதவி பறிக்கப்படும் என்று எதற்காக கூறுகிறீர்கள்? அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். அப்படியும் அவர்களுக்கு கோபம் வந்தால் உங்கள் மீதுதான் வரும். அதை நீங்கள் சமாளித்து விடலாம். இருப்பினும் நான் சிறிது சிந்தித்துக் கூறுகிறேன். இதில் சிந்தித்துக் கூறுவதற்கு என்ன? இப்படியே கட்டளை எழுதுங்கள், விட்டு விடுங்கள். மேலும் வீரபாண்டியனும் வருவிசை வீரனும் ஒன்றும் சாதாரணமானவர்கள் அல்ல, ராஜதந்திரமும் அவர்கள் அறிவார்கள். தாங்கள் ஏன் இப்படி கட்டளையிட்டீர்கள் என்று தங்களுடைய கட்டளை அவர்களுடைய செவியில் விழும்போதே அவர்கள் கண்டறிந்து விடுவார்கள். என்ன நான் கூறுவது? ஆம், அதுவும் சரிதான். அவர்களை பிரிக்கச் சொன்னீர்கள், பிரித்து விட்டேன். இப்போது அவர்களுக்கு பதவியும் கொடுக்க வேண்டாம் என்று கூறினால் இருவரும் கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள். அதிலெல்லாம் அவர்கள் புத்திசாலிகள் தான். சரி அமைச்சரே, அரசே, குருமார் கூறியதைப் போலவே ஓலையை அனுப்பி எல்லைக்கு அனுப்பிவிடுங்கள். இரண்டு நாட்களில் முரசு கொட்டவும் ஏற்பாடு செய்யுங்கள். மேலும் வீரபாண்டியனுக்கு சந்திரபானுவை சந்தித்து என்னவெல்லாம் பேச வேண்டும் என்று நூலாடையில் செய்தி அனுப்பிவிடுங்கள். புரிகிறதா? ஆ, சரி, இவை அனைத்தும் எல்லைக்கே அனுப்புங்கள். வீரபாண்டியன் வந்த பிறகு அவனுக்கு செய்தி போகட்டும். உம் உத்தரவரசே என்று கூறிவிட்டு அவர்களும் அந்த இடத்தை விட்டு சென்றார்கள். அதே மற்றொரு முனையில் யாழ்ப்பாணத்தின் கடற்கரையோரம். கொடே ஐயா, இந்த பத்து முத்துக்களையாவது. பத்து முத்துக்களா? கொடே கொடே. ஐயா ஐயா ஐயா, ஒரு முத்து ஒரு முத்தா? ஒன்றை வைத்து என்ன செய்ய போகிறாய்? குடு குடு. ம், அனைவரிடம் பெற்றுக்கொண்டாயா? பெற்றுக்கொண்டேன் பெற்றுக்கொண்டேன். ம், கதிரவன் உறங்கச் செல்லப் போகிறான். அவர்கள் அனைவருக்கும் உணவு கொடுத்து விட்டு நாமும் செல்வோம். அதிகாரியே அதிகாரியே. என்னடா? இருவர் மட்டும் முத்துக்களை கொடுக்க முடியாது என்கிறார்கள். முத்துக்களை கொடுக்க முடியாதா? அடித்து பிடுங்கி விட்டு வா. அடிக்க முடியவில்லை, தடுக்கிறார்கள். ம், தடுக்கிறார்களா? ஆம். யாரடா அவர்கள்? அதோ இவர்கள் இருவரும் தான். யாரடா நீங்கள்? புதியவர்கள் போல் இருக்கிறீர்கள். ஆம், ஆனால் நாங்களும் மீனவர்கள் தான். மீனவர்களுக்கு முத்தெடுக்கும் வேலையா? அது ஏதோ கத்துக்கொண்டோம், விட்டுவிடுங்கள். உம், எத்தனை முத்துக்களை எடுத்தீர்கள்? குறைவுதான். நான் இருபத்தி ஒன்று, இவன் இருபத்தி நான்கு. இது குறைவாடா? கொடுங்களடா, கொடுங்கள். உம், உயிரை பணைய வைத்து எடுத்திருக்கிறோம், அதை உங்களுக்கு கொடுக்கவா? பிறகு எவனுக்கடா கொடுப்பீர்கள்? கொடுங்களடா. இதோ பாருங்கள், இது எங்களுடையது, நாங்கள் கொடுக்க மாட்டோம். அடே, நீங்கள் புதிதாக இருக்கிறீர்கள், அதுதான் உங்களுக்கு சட்டம் தெரியவில்லை. இங்கெடுக்கும் முத்துக்கள் அனைத்தும் அரசனுக்கு செல்ல வேண்டும். எந்த அரசனுக்கு? எந்த அரசனுக்கா? சாவகத்தின் அரசன், தற்போது இலங்கையை கைப்பற்றி ஆட்சி செய்யும் அரசன் சந்திரபானுவுக்கு செல்ல வேண்டும். அப்பாடா, நாங்கள் கூட வேறு ஏதேனும் அரசர் பேரை கூறிவிடுவீர்களோ என்று கருதினேன். ஓ, எங்கள் அரசர் மீது உங்களுக்கு அவ்வளவு மரியாதையா? அதெல்லாம் ஒன்றுமில்லை. என்ன தைரியம் உங்களுக்கு? கொடுக்க போகிறீர்களா இல்லையா? உம், பாருங்கள், இப்பகுதியில் வாழும் மக்களுடைய அரசன் தானே சந்திரபானு. சந்திரபானு அரசர் என்று கூறு. சரி, சந்திரபானு அரசர். ஆம், பிறகு என்ன? அவர்களிடம் முத்துக்களை பெற்றுக் கொண்டு செல்லுங்கள். ஏ வாடா, நாம் செல்வோம். ஏ நீங்கள் எங்கேடா செல்கிறீர்கள்? ஐயா, நாங்கள் அக்கறையில் உள்ளவர்கள், தமிழகத்தில் உள்ளவர்கள். எங்களுடைய அரசர் பாண்டிய தேசத்தின் அரசர். ஆகையால் இந்த முத்துக்களை எல்லாம் நாங்களே வைத்துக் கொள்ளலாம். எங்களுடைய அரசர் கூட வரி என்ற பெயரில் கூட கேட்க மாட்டார். அவருக்கே வேண்டுமாயின் பணம் பணம் செலுத்தி விட்டுதான் வாங்குவார், தெரியுமா? என்னடா அதிகமாக பேசுகிறீர்கள்? தமிழகத்திலிருந்து எப்படியடா இங்கு வந்தீர்கள்? ஆ? என்னடா சிரிப்பு? அது எப்படி எங்கோ இருந்து வந்தவன் கேள்வி கேட்க முடியும்? இங்கிருந்து அங்கு செல்வதும் அங்கிருந்து இங்கு செல்வதும் தொன்று தொட்டு வந்த விடயம். இங்கு வாழும் மக்களும் அங்கு வாழும் மக்களும் ஒன்றுதான். யாரும் சத்திரத்தில் தங்குபவர்கள் அல்ல. அதிகமாக பேசுகிறீர்களடா நீங்கள். ஏய், இவர்களை கைது செய்யுங்கள். வேண்டாம், கைது செய்தால் பிறகு பிரச்சனையாகிவிடும். ஏ, கைது செய்யுங்களடா. அடுத்த கணம் அவர்கள் விலங்கை கொண்டு வர, இந்தா கையில் பூட்டு. என்னடா இது, அவர்களை கையை கொடுக்கிறார்கள். சரி, பூட்டிவிடு. இதில் ஏதோ வில்லங்கம் இருக்கும் என்று கருதுகிறேன். அதிகாரியே, என்னடா? இவர்களை கைது செய்வதற்கு முன்பு சற்று விசாரித்து விடுங்கள். என்னடா விசாரணை? அவர்களை திமிரு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கையில் விலங்கை பூட்டு. அது வந்து பூட்டடா. சரி. ம் இதுதான் பூட்டா? ஆம். இப்போது நாங்கள் கைதியா? ஆம். சரி. வீரா வீரா என்று அவர்கள் கூற, வீரா அப்படி என்றால் அப்படி என்றால் வருவிசை வீரன். என்னடா பைத்தியங்களா நீங்கள் உளறிக் கொண்டிருக்கிறீர்கள்? உளரவில்லை, கடலின் அலைகள் மெல்ல பாய்ந்து வருகிறதா? யாரடா இவர்கள்? பைத்தியமா அல்லது கவிஞர்களா? சில நேரத்தில் இருவரும் ஒன்றாக தெரியும். ஏ ஏய், இவர்களை இழுத்துக் கொண்டு செல்லுங்களடா. ஏய், வாங்களடா சிறைக்கு. அடுத்த கணம் அவர்களை இழுத்துக் கொண்டு செல்ல வந்தவன் கிட்டத்தட்ட பத்தடிக்கு பறந்து போய் கீழே விழுந்தான். கீழே விழுந்தவனை பார்த்த அனைவரும் சட்டென்று திரும்பி பார்க்க அனைவரும் அதிர்ந்து போய் நின்றார்கள். அதற்கும் அங்கு காரணம் இருக்கத்தான் செய்தது. கையில் ஒரு கல் பானையை வைத்துக் கொண்டு கல்லை அறிந்து கொண்டு அந்த பானையை தூக்கி கடலில் வீசிவிட்டு ஒரு உருவம் பாம்பை போல தனது கால் நடையை அங்கும் இங்குமாக வைத்துக் கொண்டு வந்தது. யாரடா இவன்? தெரியவில்லையே. இவன் நடக்கும் தோரணையை பார்த்தால் பாம்பை போல நடக்கிறான். அதிகாரியே, இவன் வருமக்களை எல்லாம் கத்திருப்பான் என்று கருதுகிறேன். சர்ப்ப நடை போட்டு வருகிறான். ஏ, அவனே கல்லறிந்து விட்டு தள்ளாடி தள்ளாடி வருகிறான். இதற்கு பெயர் சர்ப்ப நடையா? படா. ஏய், யாரடா நீ? உன்னையும் நான் இங்கு பார்த்ததில்லை, புதிதாக இருக்கிறாய்.
ஹம், யாரடா புதிது? நீங்கள் தானடா புதிது. இங்கு வந்து உங்களுடைய கையில் அதிகாரம் வந்து விட்டால் நாங்கள் அனைவரும் புதிதாக வந்தவர்களா? ஆஹா. அப்படி என்றால் இவன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவனா? இல்லையே, இவனையும் நான் இங்கு பார்த்ததே இல்லையே. ஏய், எந்த நாடாடா நீ? உம் அழகர் மலை எமது ஊர், அங்கிருந்து வந்திருக்கிறேன். அது எங்கே இருக்கிறது? தமிழகத்தில். ஓ, தமிழகத்தைச் சேர்ந்தவனா நீ? ஆம். இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். என்ன பொறுப்பு? பாண்டிய தேசத்திற்கு கீழே காவல் அதிகாரிகள் இருக்கிறார்கள் அல்லவா? ஆம். அவர்களுக்கு கீழே காவலாளிகள் பணிபுரிகிறார்கள் அல்லவா? சோ, என்னடா இவன் கதையை இப்படி இழுத்து இழுத்து கூறுகிறான், சுவாரஸ்யமாகவே இல்லை. முடித்து விடுவார் என்று கருதுகிறேன். ஏ, சீக்கிரம் சொல்லடா. சொல்கிறேன். பாண்டிய தேசத்தில் காவல் அதிகாரிகள் இருக்கிறார்கள் அல்லவா? என்னடா கேளுங்கள். சரி, அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழே பணிபுரியும் காவல் வீரர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? சோ, இருக்கிறார்கள். இந்த காவல் வீரர்களுக்கும் காவல் அதிகாரிகளுக்கும் இடையே இடையே ஒரு தலைமை பொறுப்பில் ஒருவன் இருப்பான். காவல் பணியாட்கள் அல்லது காவல் வீரர்களின் தலைவன் அவன். சோ, சரியாடா, அதற்கு இப்போது என்ன? அந்த பொறுப்பில் தான் நான் இருக்கிறேன். நீயா? ஆம். எமது வேலை என்னவென்றால், பாண்டிய தேசத்தின் அதிகாரிகள் இருக்கிறார்கள் அல்லவா? ஐயோ, என்னடா கதையை முதலில் இருந்து கூறப்போகிறானா? ஆம் என்றுதான் நினைக்கிறேன். ஆம், அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழே பணிபுரிகிறார்கள் அல்லவா படை வீரர்கள். ஐயோ, ஆம், படை வீரர்கள். ஆ, அவர்கள் இருவருக்கும் இடையே இருக்கிறேன் அல்லவா? சோ, ஆம், படைத்தலைவன். ஆ, எனக்கு என்ன வேலை என்று தெரியுமா? என்னடா வேலை? இப்படி படை வீரர்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியது. அவர்களுக்கு ஏதேனும் ஒன்றென்றால் நான் வந்து முன்னே நிற்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் எமக்கு மேலே இருக்கிறார்கள் அல்லவா பாண்டிய தேசத்தின் அதிகாரிகள். அச்சோ, ஆம், அதிகாரிகள் உமக்கு மேலே இருக்கிறார்கள். ஆ, அந்த அதிகாரிகளுக்கு நான் பதில் கூற வேண்டும். சரியடா, இப்போது என்னடா பிரச்சனை உமக்கு? ஆ, அதுதான் சரியாக கேட்டீர்கள், சரியாக கேட்டீர்கள். இப்போது பாண்டிய தேசத்தின் படை வீரர்கள் இருவரை நீங்கள் கைது செய்ய விட்டீர்கள். என்னது, பாண்டிய தேசத்தின் படை வீரர்களா இவர்கள்? ஆம். அப்படியெல்லாம் கூறவில்லை, மீனவர்கள் என்றுதான் கூறினார்கள். ஏனடா மீனவர்கள் என்றா கூறினீர்கள்? மீன் பிடிக்கும் தொழிலும் தெரியும் அல்லவா? <laughs> ஆம், படை வீரர்கள் பல தொழில் செய்பவர்கள். ஏரியை வெட்ட வேண்டும் என்றால் ஏரியை வெட்ட வேண்டும், குளத்தை தோண்ட வேண்டும் என்றால் குளத்தை தோண்ட வேண்டும், கோவிலை கட்ட வேண்டும் என்றால் கோவிலை கட்ட வேண்டும், கல்லணையை கட்ட வேண்டும் என்றால் கல்லணையை கட்ட வேண்டும், வீராணம் ஏரியை வெட்ட வேண்டும் என்றால் வீராணம் ஏரியை வெட்ட வேண்டும், மலையின் மேலே கோட்டையை கட்ட வேண்டும் என்றால் கோட்டையை கட்ட வேண்டும். இப்படி வீரர்களுக்கு ஏகப்பட்ட வேலை தெரியும். இருந்தாலும் அவர்கள் படை வீரர்கள். புரிகிறதா? சோ பாண்டிய தேசத்தின் படை வீரர்கள் என்று எனக்கு தெரியாதடா. ஆகையால் தான் கையில் விலங்கை பூட்டிவிட்டேன். ஏ, அதை அவிர்த்து விடு. கொடுங்களடா. இதற்குத்தான் நான் முன்பே கூறினேன், விசாரணை செய்த பிறகு விலங்கை பூட்டலாம் என்று. அவர்கள் நேரடியாக கையை நீட்டினார்கள். அப்போதே நான் சந்தேகப்பட்டேன். சந்தேகத்தை தெளிவர கூறியிருக்க வேண்டும். நீ நான் கூறியிருந்தாலும் கேட்கும் நிலைமையில் நீங்கள் இருந்திருக்க வேண்டும். சரி சரி, அவிர்த்து விடடா. ம், அவிர்த்து விட்டோம். ஏய் வீரனே. ம், ஆம், உமது பெயர் என்ன? என்னடா சிரிக்கிறாய்? உமது பெயர் என்ன? எமது பெயர் எமது பெயர் வீரன் என்பதே எமது பெயர் தான். வீரன் என்பதே உமது பெயரா? ஆம், அதுவே எமது பெயர் தான். முழு பெயர் வருவிசை வீரன் என்று கூறுவார்கள். வருவிசை வீரனா? ம், பேரே வித்தியாசமாக இருக்கிறது. ஆளும் வித்தியாசமானவன் தான். யாரடா வைத்தது? அது பல பேர் சேர்ந்து வைத்தார்கள். விரல் விட்டெல்லாம் என்ன இயலாது. சரி வருவிசை வீரா, ஏதோ தவறு நடந்து விட்டது, அவர்களை கூட்டிக் கொண்டு செல். இப்படி அனைத்தும் தெரிந்தவாறு நடந்து கொண்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உம், சரி சரி. ஏ முத்துக்கள் உம் இங்குதான் இருக்கிறது. ஆ சரி, இந்த முத்துக்கள் நீங்களே எடுத்துக்கொள்ளலாம், செல்லுங்கள். உம், சரி சரி, நல்லவர். பாண்டிய தேசத்தின் வீரர்கள் என்று அறிந்த பிறகு எப்படி நடந்து கொள்கிறார் என்று பார். ம் சரி சரி, செல்லுங்களடா. நாளை எல்லாம் இங்கு வரக்கூடாது. ஆ, வரமாட்டோம் வரமாட்டோம். ம், ஏ படகு எங்கே? அங்கிருக்கிறது. ம், துடுப்பு போடுவீர்கள் அல்லவா? ஆ, போடுவோம் போடுவோம். சரி வாருங்கள் செல்வோம். அதிகாரியே வருகிறோம். ஆ, வாருங்கள் வாருங்கள். அடுத்த கணம் சட்டென்று நின்ற வருவிசை வீரன், என்னடா மறுபடியும் நின்று விட்டான்? அதான் தெரியவில்லையே, நம்மை நோக்கிதான் வருகிறான். என்னப்பா? அதிகாரியே வருகிறேன் என்று கூறினான் அல்லவா? ஆம், அப்போதுதான் எனக்கு ஒரு விடயம் தோன்றியது. சோ, உனக்கு விட்டு விட்டு தான் தோன்றுமா? ஒரே அடியாக கூற மாட்டாயா? விடுங்க, ஞாபகம் அருதே அதிகம். ஹம், என்னப்பா இப்போது உனது பிரச்சனை? அது ஒன்றுமில்லை, பாண்டிய தேசத்தின் வீரர்களின் அதிகாரிகள் இருப்பார்கள் அல்லவா? ஐயோ அதிகாரியே, நான் போய் மக்களுக்கு உணவெல்லாம் அளித்து விட்டார்களா என்று பார்த்து விட்டு வருகிறேன். எங்கேயாடா என்னை தனியாக விட்டு செல்கிறாய்? அவன் கூறிய கதையே கூறுகிறான், அப்படியே விட்டுவிட்டு சென்று விடுவாயானே? ஏனடா அந்த அதிகாரிகளுக்கு கீழே பணிபுரிகிறார்கள் வீரர்கள்.
அந்த அதிகாரிகளுக்கும் வீரர்களுக்கும் இடையே தலைமை பொறுப்பில் இருப்பவன் நீ. ஆடே, என்னை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆ, உன்னை பற்றி தெரியாதா? உலகம் இந்நேரம் அறிந்திருக்கும் நீ யார் என்று. இப்போது உனக்கு என்னதான் பிரச்சனைகளா? ஆ, அப்படி வீரர்களை நீங்கள் கைது செய்து விட்டீர்களா? பிறகு நான் அதை கேட்க வேண்டுமா? அதுதான் நீ கேட்டாயிற்று, நாங்களும் விட்டாகி விட்டதல்லவா? இப்போது என்னதான் பிரச்சனை உமக்கு? ஆ, ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கிறதே. என்ன? இரு வீரர்களின் கையில் விலங்கு பூட்டும் வரை நீ என்ன என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று. பாண்டிய தேசத்தின் வீரர்களுக்கு ஒரு அதிகாரிகள் இருப்பார்கள் அல்லவா? இரடா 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 அதிகாரிகள் இருப்பார்கள். அவர்கள் கேள்வி கேட்பார்களா? ஆம், கண்டிப்பாக கேட்பார்கள். எனது வேலையே போய்விடப் போகிறது. ஐயோ, இரடா, நாங்கள் சந்திரபானு அரசருடைய நேரடி அதிகாரிகள் தான். நாங்கள் ஓலையை அனுப்பி விடுகிறோம். அதை கொண்டு போய் உமது அதிகாரிகளிடம் கொடுத்து விடு. அவர்கள் எந்த ஒரு கேள்வியும் அல்லது எந்த ஒரு விடையும் செய்ய மாட்டார்கள். சரியா? தவறான புரிதலில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது என்று எழுதி விடுகிறோம். ஓலை ஏறா, ஓலையெல்லாம் அவர்கள் பார்த்து விடுவார்கள். ஆனால் நான் போய் அதை சொல்லும் வரை அவர்கள் எமது பேச்சையே கேட்க மாட்டார்கள். ஐயோ, இப்போது என்னதானடா செய்ய வேண்டும்? அதற்கு மாறாக நான் ஏதேனும் ஒரு விடயத்தை உங்களிடம் கொடுத்து கொண்டு சென்று விட்டால் அவர்கள் எதுவும் கேட்க மாட்டார்கள். அப்படி என்ன விடயத்தை நீ கொடுக்க போகிறாய்? அடுத்த கணம் கெட்ட அந்த அதிகாரி ஏட்டடிக்கு பறந்து போய் கீழே விழுந்தான். வருவிசை வீரன் முன்னே வந்து நிற்க அவனுக்கு பின்னால் இரண்டு வீரர்களும் வந்து நின்றார்கள். அடுத்த கணம், ஏய், நாடகம் ஆடுகிறீர்கள் என்று ஆங்காங்கே ஒரு சில வீரர்கள் சண்டையிட வர அவர்களை எல்லாம் தடுத்து தூக்கி போட்டார்கள். மேலும் வந்தவர்களை எட்டி மிதித்துவிட்டு கீழே இருந்த மரக்கலங்களின் துடுப்புகளை எல்லாம் எடுத்து அடித்துக் கொண்டார்கள். வருவிசை வீரனோ பறந்து பறந்து அங்கிருக்கும் வீரர்களை எல்லாம் அடித்து தம்சம் செய்தான். மேலும் அதிகாரிகள் என்ற ஒரு பெயரில் இருக்கும் இருவரை தோளில் மீது வைத்து சுற்றி தூக்கி கடலின் அலைகள் மீது போட்டார். அடே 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 அடே, தண்ணியில் போடாதாடா, எனக்கு நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரியாமலா சாவகத்தில் இருந்து வந்தாய்? ஐயோ, ஆமடா ஆமடா, நான் வெறும் அதிகாரியடா, நான் போர் வீரன் எல்லாம் கிடையாது, என்னை அடிக்காதே, நான் பயிற்சி எடுக்கும் இடத்துக்கு கூட போனதில்லையடா. அப்படி என்றால் உமது மக்கள் எடுத்த முத்துக்கள் அனைத்தும் எங்கே? முத்துக்கள் எங்கடா? அடுத்த கணம் நான்கு பானைகள் கொண்டு வந்து வைக்க அதில் எட்டி பார்த்தான் வருவிசை வீரனும். உம், முத்துக்கள் அனைத்தும் இருக்கிறது. இப்போது போய் சந்திரபானுவிடம் கூறுங்கள்.
என்னவென்று? தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய முத்துக்களை தாங்களே எடுத்துக் கொண்டிருந்தால் பிறகு தமிழர்கள் வந்து அதை எடுத்துக்கொண்டார்கள் என்று கூறிவிடுங்கள். இதெல்லாம் சரியில்லை. அப்படியா? ஏ அந்த துடுப்பை கூட இல்லை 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 இல்லை, எடுத்துக்கொண்டு செல், எடுத்துக்கொண்டு செல். ஆ ஏ பானையை எடுத்துக்கொள்ளுங்களா. இங்கு அதிகாரிகள் என்ற ஒரு பெயரிலும் காவல் வீரர்கள் என்ற ஒரு பெயரிலும் எவனும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்ன நடக்கும் என்று அதிகாரிக்கு தெரியும், தெரியும், தெரியும். செல்லுங்களடா, செல்லுங்கள். ஐயோ, உயிர் பிழைத்தால் போதுமடா. இரடா, நாங்கள் சென்று இன்னும் அதிகமான வீரர்களை கூட்டிக் கொண்டு வருகிறோம். ஆ, என்ன கூறினாய்? செவியில் விழவில்லை. விழாதவரை சந்தோஷம். அடுத்த கணம் அங்கிருந்த வீரர்களும் அதிகாரிகளும் ஓடிச் செல்ல, வருவிசை வீரா, ம் பானைகளை எல்லாம் படகில் எடுத்து வைத்து விடலாமா? ம் அதெல்லாம் வேண்டாம். கணாசனா வீரா, ம் இந்த பானையில் இருக்கும் முத்துக்களை எடுத்து மக்களுக்கு கொடுங்க. என்ன இது? இங்கு எதற்காக இப்போது நீ வந்து பிரச்சனை செய்தாய்? ஹம் பிறகு முத்துக்களை தமிழர்களும் இங்கு வாழும் மக்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதானே சட்டம். யார் அவன் புதிதாக வந்து சட்டத்தை மாற்ற? இப்போது அவனுடைய ஆட்சிதான் நடக்கிறது. ஆட்சி செய்வோருடைய சட்டம் தானே நடக்கும். ஹம் அதற்கென்று மக்களுக்கு எதிராக நடந்தால் அதை மக்களே மாற்றிக்கொள்ளலாம். நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். என்ன இது? எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் பிறகு அவர்களிடம் எதற்காக நீ சண்டையிட்டாய்? ஹம் கணசானா, இப்போது வரை அதிகாரிகள் சென்று சந்திரபானுவிடம் கூறுவார்கள், பாண்டிய தேசத்திலிருந்து சிலர் வந்தார்கள், முத்துக்களை எடுத்துக்கொண்டு சென்றார்கள் என்று. இதே உங்களிடம் நான் கொடுத்ததை அவர்கள் பார்த்தால் நாளையே வந்து நீங்கள் எடுத்துக்கொண்ட முத்துக்களை எல்லாம் திரும்ப கொடுங்கள் என்று கேட்பார்கள். ஆகையால் தான் மேலும் அடுத்த மாதத்திலிருந்து தானே தமிழகத்திலிருந்து மக்கள் வந்து முத்துக்களை எடுக்க வேண்டிய காலம் தொடரும். ஆகையால் இப்போது நாங்கள் இதை எடுத்துக்கொண்டு சென்றால் இது திருட்டாகவே கருதப்படும். ஆகையால் தாங்களே எடுத்துக்கொண்டு அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்து இனி முத்துக்கள் எடுக்கும் வேலையை சந்திரபானு இறங்க மாட்டான். அதற்கு மாறாக பாண்டிய தேசத்தின் அரசரை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு முறையை தான் இடுவான். புரிகிறதா? அப்படி முறையிட்டால் பரவாயில்லை. இது வேற ஏதேனும் பிரச்சனை வந்தால் பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் இப்போதைக்கு இந்த முத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். நன்றி வருவிசை வீரா. பரவாயில்லை, இருக்கட்டும், நாங்கள் செல்கிறோம். நாங்கள் அனைவரும் வருகிறோம். வீரா, நன்றி வீரா. ம் இருக்கட்டும். ஏய், துடுப்பை எடு. வீரா, ஆ இந்தா கல். நன்றி. ஏய், துடுப்பை போடுங்களடா. அடுத்த கணம் வீரர்களும் துடுப்பை போட கல்லை அறிந்து கொண்டிருந்த வருவிசை வீரனும் திரும்பி கடற்கரை ஓரமாக நின்று அவனை வழி அனுப்பி வைத்த மக்களை பார்த்துக் கொண்டிருந்தான். காத்திருப்போம் அடுத்த அத்தியாயத்திற்காக. நன்றி, வணக்கம்.
அலையோட ஓசை கேக்குதா? ஆமா, பூங்குழலிக்கும் இதே மாதிரி தான் கேட்டிருக்கோம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கோடியக்கரை, அதாவது பொன்னியின் செல்வன்ல பூங்குழலி வந்து வந்தியத்தேவனை கூட்டிட்டு போவாங்கல்ல இலங்கைக்கு, அந்த இடத்துல இருக்கும். இங்க வந்து சோழர் காலத்து துறைமுகமும் இருக்கு. பார்க்க போலாமா? என் கூட சேர்ந்து நீங்களும் வர்றீங்களா? நம்மளுடைய வரலாற்று பயணம் நாகப்பட்டினத்துல. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.